MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவுல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி இறைவனை வழிபட முடியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த பெண்களுக்கான பதில் கிடைக்க போகுது. வீடியோவை முழுசா பாருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றினால் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும், கடன் தொல்லைகள் விலகும், மன நிம்மதி உண்டாகும், செல்வ வளம் பெருகும், இறைவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது விடியற்காலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையில். அந்த நேரத்தில் விளக்கேற்றி தெய்வத்தை வழிபட்டால் தேவாதி தேவர்களின் அருளும் ரிஷிமார்களின் அருளும் சித்த புருஷர்களின் அருளும் முழுமையாக கிடைக்கும். ஆனால் எல்லாராலும் பிரம்ம முகூர்த்த நாட்களில் விளக்கேற்ற முடியுமா என்றால் முடியாது. ஏனெனில் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது விடியற்காலையில் வரும். பெரும்பாலான பெண்கள் வீட்டு வேலைகள் மட்டுமல்லாமல் வெளி வேலைகள், குடும்ப சுமைகள் என அனைத்தையும் பார்த்துவிட்டு ஓய்வெடுக்கும் நேரம்தான் இரவு. அவர்கள் விடியற்காலை கண்முழிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்ற முடியாத பெண்கள் வேறு எந்த நேரத்தில் விளக்கேற்றினால் இறையருளை முழுமையாக பெறலாம் என்பதை பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பதில் தினமும் மாலை வரும் மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சந்தியா காலம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், குறிப்பாக மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் விளக்கேற்றி வழிபட்டால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்ட முழு பலன் கிடைக்கும். இந்நேரத்தில் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து சாமி படங்களுக்கு பூச்சூட்டி மங்களகரமாக பொட்டு வைத்து நெய் தீபமோ அல்லது விளக்கெண்ணெய் தீபமோ ஏற்றி முழு மனதோடு வழிபட்டால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபட்ட முழு பலனோடு தெய்வீக அனுகிரகமும் நிறைவாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனை வழிபட முடியவில்லையே என்ற கவலை இனி வேண்டாம். நாங்கள் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபட்டு அனைத்து செல்வங்களையும் நிறைவாக பெறுக. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு MAHADEVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.